kandha puranam பகுதி பத்து. விஸ்வரூப முருகனிடம் தேவர்கள் சூரபத்மனால் சிறைபிடிக்கப்பட்ட தேவர்களை விடுவிக்க வேண்டிக் கொண்டார்கள். murugan மகிழ்வுடன், தேவர்களே, கலங்க வேண்டாம். எனது அவதாரமே சூரவதத்தின் பொருட்டு உருவானதுதானே. தங்கள் கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றுவேன் என்றான். தன் மகனுக்கு ஒரு வாகனம் வேண்டுமென்று விருப்பப்பட்ட சிவபெருமான் நாரதரிடம், நீ யாகம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய் என்றார். சிவன் கட்டளைப்படி நாரதர் யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதவாயு என்ற பசு யாகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. யாகம் துவங்கியதும் அந்த பசு பயங்கரமாக சப்தமிட்டது. அந்த பசுவின் வயிற்றிலிருந்து ஒரு பயங்கர ஆடு தோன்றியது. அது யாகத்திற்கு வந்தவர்களை நாலா திக்கிலும் விரட்டி அடித்தது. நேரம் செல்ல செல்ல அதன் உருவம் வளர்ந்து கொண்டே போனது. யாரும் அதன் அருகே நெருங்க முடியவில்லை. தேவர்கள் கதறினார்கள், திக்கு தெரியாமல் ஓடினார்கள். நாரதரும் ஓடினார். அஷ்டதிக்கஜங்கள் எனப்படும் எட்டு யானைகள் உலகத்தில் எட்டு திசைகளையும் கா தாங்குகின்றன. அந்த ஆடு அந்த யானைகளையும் விரட்டியது. யானைகள் தங்கள் இருப்பிடத்தை விட்டு நகர்ந்ததால் உலகமே ஆடத் தொடங்கியது. தேவர்கள் நிலையில்லாமல் தவித்தார்கள். இதையெல்லாம் உணர்ந்தும் உணராதவர் போல் அயர்ந்திருந்தார் கண்ணபரமாத்மா. அந்த ஆடு வைகுண்டத்திற்குள்ளும் புகுந்து அட்டகாசம் செய்தது. இதனை அறிந்த முருகப்பெருமான் தன் தலைமை தளபதி வீரபாகுவிடம் கஞ்சாடை காட்டினார். தலைவனின் கண் அசைப்பிலேயே அனைத்தையும் புரிந்து கொண்ட வீரபாகு உடனடியாக புறப்பட்டு வைகுண்டத்தை அடைந்தான். கன நேரத்தில் பலம் வாய்ந்த அவனை கண்டு ஆடு பின்வாங்கியது. இருப்பினும் அவனை முட்ட வருவது போல் பாசாங்கு செய்தது. வீரபாகு அதற்கு அசைபவனா என்ன? அந்த வீரசிங்கம் ஆட்டின் கழுத்தை ஒரே அழுத்தாக இழுத்து பிடித்தான். கொம்பை பிடித்து தரதரவென்று இழுத்து வந்து முருகனின் முன்னால் விட்டான். முருகப்பெருமானை பார்த்ததோ இல்லையோ, அந்த ஆடு அவர் பாதத்தில் பணிந்தது. முருகப்பெருமான் கருணை கடவுளாயிற்றே. மிக பெரும் தவறு செய்தாலும் அவரிடம் பணிந்து விட்டால் கருணையுடன் மன்னித்து விடுவார். அவர் அந்த ஆட்டின் மீது ஏறி அமர்ந்தார். முருகப்பெருமானுக்கு அந்த ஆடே வாகனமாயிற்று. ஆடு அடங்கி போனதால் முருகனுக்கு வாகனமாகும் பாக்கியம் பெற்றது. தேவர்கள் முருகனை மேஷவாகனனே என்று வாழ்த்தினார்கள். யாகம் நடத்தி அதிர்ந்து போன நாரதர் முருகனிடம் ஓடோடி வந்தார். ஆடு murugan முன்னால் பெட்டி பாப்பாக நிற்பதை பார்த்து, சிவமைந்தனே, இதென்ன அதிசயம்? பசு ஆடானதும் அது உன்னை தேடி வந்ததும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்றார். murugan சிரித்தான். நாரதரே, தாங்கள் தவத்தில் உயர்ந்தவர். யாகத்தின் பலனை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டவே இத்தகைய நாடகம் ஒன்றை என் தந்தையின் ஏற்பாட்டால் நடத்தினேன். நீங்கள் யாகம் செய்தபோது தோன்றிய இந்த ஆடு எனக்கு காணிக்கை ஆயிற்று. இது போன்ற சிறு காணிக்கையை கூட நான் பெரிய மனதுடன் ஏற்றுக்கொள்ளுவேன். மனமார்ந்த பக்தி செய்ததாக கருதி ஒன்றுக்கு பத்தாக பலனளிப்பேன் என்றார். நாரதர் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றார். இதன் பிறகு கைலாயம் சென்றார் murugan. ஒரு நாள் நான்முகனான பிரம்மா சிவதரிசனத்திற்கு வந்தார். இறைவனை வணங்கிவிட்டு புறப்பட்டார். அப்போது வழியில் murugan தன் தளபதிகளோடு உரையாடி கொண்டிருந்தான். பிரம்மன் அவனை பார்த்ததும் கண்டுகொள்ளாமல் சென்றார். பிரம்மரே, இங்கே வாருங்கள் என்றான் murugan. murugan சாட்சாத் பரஸ் பரமசிவனின் நேரடி வடிவம் என்பதை உணர்ந்திருந்த பிரம்மா மிகவும் பவ்யமாக murugan முன் கைகட்டி நின்றார். வணக்கம் சிவமைந்தரே, தாங்கள் அழைத்த காரணம் என்னவோ? murugan பவ்யமாக பேச ஆரம்பித்தான். பிரம்மனே, நீர் எங்கிருந்து வருகிறீர்? எதற்காக இங்கு வந்தீர்? முருகா, நான் பரமனை தரிசிக்கவே வந்தேன். என் உலகம் சத்தியலோகம். அங்கிருந்துதான் என் படைப்புத் தொழிலை நடத்தி வருகிறேன். இவ்வுலகத்தில் இயக்கத்துக்கு காரணமானவனே நான் தான் என்று பெருமை அடித்து கொண்டார் பிரம்மன். ஓஹோ, அப்படியானால் நீர் பெருமைக்குரியவர்தான். சரி சரி, எந்த அடிப்படையில் நீர் உயிர்களை படைக்கிறீர் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று ஒன்றுமறியாத சிறுவன் போல் அப்பாவியாய் கேட்டான் murugan. சிறுபிள்ளையான உனக்கு அதெல்லாம் புரியாது முருகா, நான் வரட்டுமா? எனக்கு வேலை இருக்கிறது என்றார் பிரம்மா. முருகனுக்கு கோபம் வந்துவிட்டது. சற்றே அவரை அதட்டி நிறுத்திய murugan, நான் கேட்டதற்கு பதில் சொல்லிவிட்டு புறப்படுங்கள் என்று கோபமாக கூறினான். பிரம்மன், முருகப்பெருமானே, என்னை ஆளும் சிவமைந்தனே, படைப்பின் இலக்கணத்தை சொல்கிறேன் கேள். படைப்புகள் ஓம் என்ற பிரணவத்தின் அடிப்படையில் அமைகின்றன என்றார். ஓஹோ, ஓம் என்று சொன்னீரே, அந்த மந்திரத்தின் பொருள் தெரிந்தால்தானே நான் படைப்பின் ரகசியத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்றான் murugan. முருகா, இது புரியவில்லையா உனக்கு? ஓம் என்றால் பிரம்மன், அதாவது அந்த மந்திரத்திற்கு உரிய பொருளே நான் தான், நான் தான் எல்லாமும் என்றார் பிரம்மன். இதை கேட்டு murugan, பிரம்மாவே, என்ன உளறுகிறீர்கள்? ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் தெரியாததால் நீங்கள் படைக்கும் தகுதியை இழந்து விட்டீர்கள் என்றான். அவரை இழுத்து போய் சிறையில் அடைத்தான். பிரம்மன் பிரம்மனுடன் வந்தவர்கள் கலை கதிகலங்கி போனார்கள். பிரம்மாவை விடுவிக்க அவர்கள் நேராக சிவனிடம் ஓடினார்கள். சிவபெருமான் புன்னகையுடன் நடந்ததை கேட்டார். எல்லாவற்றையும் அறிந்த அந்த பரம்பொருள் இந்த உலகத்தை முருகனே படைத்து கொண்டிருப்பதை கண்டார். முருகா, நீ செய்தது தவறு. உன்னிலும் வயதில் பெரியவருக்கு மரியாதை தந்திருக்க வேண்டாமா? பிரம்மனை விட்டுவிடு என்றார் சிவன். தந்தையே, இதென்ன நீதி? ஒரு தொழிலை செய்பவன் அதை பற்றிய தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டாமா? படைப்புக்கு ஆதாரம் ஓம் என்ற பிரணவம். அதற்குரிய பொருளே அவருக்கு தெரியவில்லை. அப்படி இருக்க அந்த அஞ்ஞானி படைப்பு தொழில் செய்ய அதிகாரமே இல்லையே. அதனால் அவரை சிறையில் அடைத்திருக்கிறேன் என்று மறுமொழி கூறினான் murugan. முருகா, பிரம்மனை விடுதலை செய். சொல்வது உன் தந்தை. தகப்பன் சொல்லை மீறுவது மகனுக்கு அழகல்ல என்றார் சிவன். தந்தனை தந்தையின் கட்டளைக்கு அடிபணிந்த murugan அவரை விடுவித்து விட்டான். பிரம்மன் தலைகுனிந்து நின்றார். பிரம்மா, கவலைப்படாதே. ஓம் என்ற மந்திரத்தின் பொருளை இனியாவது அறிந்து கொள். தெரியாமல் ஒரு பணியை செய்யக்கூடாது என்ற முருகனின் வாதம் சரியானதுதானே என்றார் சிவபெருமான்.